Praise Lord brother.
நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கு.
ஒரு உங்க பேர் என்ன சிஸ்டர்?
என் பேரு ரிக்ஸி லீனா.
வணக்கம் sister.
Praise Lord brother. எப்படி?
Praise Lord அம்மா, பிரைஸ் லார்ட் ஞாபகப்படுத்துறீங்க, ரொம்ப நல்ல ஒரு சந்தோஷம். பிரைஸ் லார்டுன்ற அந்த வார்த்தை வர்றதே ஒரு சாமானியமாக காரணம் இல்லை. ஏன்னா ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு மட்டும்தான் அந்த பிரைஸ் லார்டுன்ற அந்த வார்த்தை வரும் நிச்சயமா. உங்க பேர் என்ன சிஸ்டர், கொஞ்சம் சொல்ல முடியுமா?
என் பேரு ரெக்ஸி லீனா.
ரெக்ஸிலீனா. ஓகே. நீங்க இந்த ஊழியம் எப்படி இந்த ஊழியத்துக்கு வந்தீங்க? ஏன்னா உங்களுக்கு உங்களுடைய இந்த ஊழியத்தை குறித்து கேட்கறதுக்கோ நீங்க என்ன சொல்றீங்களோ அதன் வழியாக நிறைய அந்த மீட்பின் அனுபவத்தை பெற்றுக்கொள்வதற்காக அநேகர் உங்களுக்காக அதை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க அந்த யூடியூப் வழியாக. ஸோ அவங்களுக்கு இந்த உங்களுடைய எப்படி இந்த மீட்பிற்குள்ள வந்தீங்க, ஆண்டவர் எப்படி உங்களை தொட்டாரு அப்படின்ற ஒரு விவரத்தை நீங்க சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
நாங்க பரம்பரை கத்தோலிக்க திருச்சபையை சேர்ந்தவங்க. நாங்க ஒரு முறை நான் வந்து குட் ஃப்ரைடே அன்னைக்கு நான் திருப்பாடுகளை தியானிக்கும் பொழுது, சர்ச்சுக்கு போகும்பொழுது ஆண்டவர் எனக்கு கொடுத்த மிகப்பெரிய ஒரு ஆஹ் கண் திறப்பு அப்படின்னு சொன்னோம்னா, அன்னைக்கு ஆண்டவருடைய பாடுகளை தியானிக்கும் பொழுது, உனக்காக நான் இதை செஞ்சேன், எனக்காக நீ என்ன செய்தா மக்களே அப்படின்னு கேட்கும் பொழுது, நான் என்ன செய்யணும் என்ன பண்ணணும் அப்படிங்கறது அன்னைக்கு ஃபுல்லாவே நான் வந்து ஒரே யோசனையா இருந்துச்சு. கடவுளுக்காக ஏதாவது செய்யணும் அப்படிங்கிற எண்ணம், அந்த உந்துதல் இருந்துகிட்டே இருந்தது. அப்பொழுதுதான் என்னால எல்லார் மத்தியிலும் போய் ஊழியம் செய்ய முடியாது, ஆனா பெண்கள் மத்தியில என்னால் ஏதாவது செய்ய முடியும், அது பண்ண முடியும். ஆத்தும அறுவடை ஆண்டவர் எனக்காக கொடுக்கப்பட்ட வேலை அப்படின்னு நான் நினைச்சு முதல் முதலா நான் ஃபர்ஸ்ட் என்னையும் என்னுடைய என்னுடைய ஆத்துமத்தோடையும் போராடுற ஒரு வாழ்க்கை நான் முதல்ல அப்பா எனக்கு கொடுத்தாங்க. ஆத்தும வெற்றி எப்படி அடைய முடியும்ன்றது எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. அதுக்காக அடிப்படையா நான் தெரிஞ்சுக்க வேண்டியது பைபிள் பத்தி அதிகமா தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சேன். இறையியல் கல்லூரியில நான் இறையியல் பட்ட படிப்பு படிச்சு முடிச்சேன். அதுக்கு அடுத்ததா தொடர்ந்து விவிலிய வாசிப்பு எனக்கு தேவைப்பட்டது. ஆவியின் கனிகள், கொடைகள், வரங்கள் இது எனக்கு தேவைப்பட்டது. தொடர் ஜெபம், தொடர்ந்து ஆண்டவருடைய பங்கேற்பு, எனக்கும் ஆண்டவருக்குள்ள இருக்கிற உறவுடைய இணைப்பு ரொம்ப அதிகமா இருந்தது.
ஒரு நிமிஷம், இறையியல் கல்லூரின்னு சொல்றீங்களே, இறையியல் கல்லூரியில என்ன அப்படின்னா அங்க ஏதாவது நிறைய கற்றுக் கொடுப்பாங்களா? உங்களுக்கு வந்து ஊந்துகோலா இருந்த இடம் ஒன்று அந்த இறை இறையியல் கல்லூரியா? இறையியல் கல்லூரியில என்ன கற்றுக் கொடுப்பாங்க?
நமக்கு இப்ப சொசைட்டில ஒரு விஷயம் நமக்கு செய்யணும்னா அங்கீகாரம் தேவை.
கண்டிப்பா.
அந்த அங்கீகாரம் எனக்கு இப்ப பைபிள் எடுத்துட்டு போறேன் அப்படின்னு சொன்னா எனக்கு பைபிள் பத்தி ஏதாவது தெரியணும் இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா.
அது எனக்கு சர்டிஃபைடா இருக்கணும். அது நான் ஒரு லிட்ரேச்சர்னா நான் லிட்ரேச்சர் படிச்சிருக்கணும். அப்போ நான் ஆண்டவரை பத்தி நான் அறிக்கையிடுறோம் அப்படின்னு சொன்னா எனக்கு ஆண்டவரை பத்தி தெரிஞ்சிருக்கணும்.
ம் கண்டிப்பா. ஓகே.
ஆண்டவரை நம்ம வெளிப்படுத்தின ஒரே ஒரு இடம் வந்து இந்த பைபிள். இந்த இறை வார்த்தையை அதிக அதிகமா அதுக்கு நான் மீனிங் என்னன்னு தெரியும். எந்த சூழ்நிலையில அவர் இது சொன்னாரு, யாருக்காக சொன்னாரு, அது எனக்கு எந்த அளவுக்கு பாதிப்பு கொடுத்திருக்கு, நான் மத்தவங்களை எப்படி பார்க்கணும், அந்த அன்புன்ற ஒரு வார்த்தைக்குள்ள எவ்வளவு அடங்கி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சுதான் இந்த இறையியல் பட்ட படிப்பு எனக்கு. இறையியல்ல எனக்கு பைபிள் பத்தி மட்டும் இல்ல, கலாச்சாரம், பாரம்பரியம், நாட்டோட சூழ்நிலைகள், பழக்க வழக்கங்கள், அதுல ஆண்டவரை எப்படி கொண்டு போறது, சக மனுஷங்களோட எப்படி பழகுறதுன்றது எல்லா விதமா எனக்கு அதுல சொல்லி கொடுத்தாங்க. இது இது மட்டும் இல்லாம நம்ம இப்ப பழகுற எல்லா மக்களும் எனக்கு ஒரு புதிய ஒரு கோணல்ல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இப்படிதான் இருந்திருப்பாரு, இதுதான் அவருடைய மனநிலை. பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்துல சொன்னது போல கிறிஸ்து இயேசு கொண்ட மனநிலை உங்களில் இருக்கட்டும் என்ற வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிச்சது.
ஆமாம்,
அவரு நமக்கு அப்பான்னு பாக்குறோம் இல்லையா, அத மாதிரி அந்த எல்லாரையும் மகளாகவும் மகன்களாகவும் பாக்குறாங்க, ஒரு உறவோட பாக்குறாங்க.
கண்டிப்பா.
அது எனக்கு தேவைப்படுது.
ஸோ அப்போ அதே கிறிஸ்துவின் மனநிலை, கிறிஸ்துவின் சிந்தையே நம்மளுக்குள் இருக்க வேண்டும் என்று பிலிப்பியர்ல சொன்னதா நீங்க சொன்னீங்க. அப்ப அந்த மனநிலை என்ன, எப்படி அந்த பாரமா, ஒரு அப்பா ஒரு பிள்ளை மேல இருக்கிற பாரமா, அல்லது கிறிஸ்துவின் சிந்தை எப்படின்னா எல்லாரும் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கைக்கு வரணும் அப்படின்ற ஒரு சிந்தை அவருக்குள்ள இருந்ததுன்னு இவன் திருத்தூதர் பணிகள்ல கூட அப்போஸ்தலர் பணிகள்ல கூட சொல்றாங்க, கிறிஸ்துவின் சிந்தையே இருந்தது, அவர் போற இடமெல்லாம் நல்லது செஞ்சார் அப்படின்னு. ஸோ அப்பேற்பட்ட ஒரு சிந்தைக்குள்ள நீங்க கடந்து போகிறதுக்கு இது ஒரு உந்துதலா இருந்ததா?
இது அந்த வசனத்தின் அடிப்படையில நீங்க பாத்தீங்கன்னா நீங்க சொல்றது இருக்குது. ஆனா அவர் எதுக்காக வந்தாருங்கிறதான் எனக்கு தோணுச்சு.
Okay okay
கிறிஸ்துவின் மனநிலை என்ன, அவருடைய அப்பா என்ன சொன்னாரோ அதை நிறைவேற்றதான் அவர் வந்தார்.
சார், இந்த தவக்காலம் சொன்னீங்களா, தவக்காலத்துல என்ன அப்படி புதுசா அந்த ஒரு உந்துகோலா இருந்தது தவக்காலம் சொன்னீங்கல்ல?
நீங்க ஒரு சில இடத்துல பாத்தீங்கன்னா இது மத சார்பற்ற அந்த நாற்பது நாட்கள், எல்லா மதத்திலையும் அந்த நாற்பது நாட்கள் இருக்கும். எதுக்கு அப்படின்னா தன்னை பற்றி தெரிந்து கொள்ள, நான் என்ன நிலையில இருக்கிறேன்றது தெரிந்து கொள்றதுக்கு ஒரு நாற்பது நாள் எல்லா மதத்திலையும் அது வச்சிருக்காங்க.
நிச்சயமா செல்ஃப் எக்ஸாமின் மாதிரி.
கண்டிப்பா செல்ஃப் அனாலிசிஸ் இல்லாம நான் செய்யறது தப்புன்னு என் மனசாட்சி எனக்கு சொன்னாதான் பெஸ்ட் வே அதுல இருந்து நான் வெளியே வர்றதுக்கு.
ஓகே, ஆமாம், கரெக்ட்.
மத்தவங்க சொல்றதை கேட்கணுங்கிற மனநிலை எனக்கிட்ட கிடையாது.
ஓகே,
நான் வந்து நீங்க சொல்லி உடனே நான் கீழ்ப்படியிருந்தேன், நீங்க சொன்னோம், ஏன்னா நீங்க கரெக்டா இருக்கிறீங்களான்னு உடனே எனக்குள்ள ஆயிரம் கேள்விகள் இருக்கும்.
ஒவ்வொருத்தருக்கும் தனித்தப்பட்ட மாதிரி ஒரு சுதந்திரமான வாழ்க்கை இருக்கு.
ஆஹ் ஆமா இருக்கு.
ஓகே, ஆனா அந்த வாழ்க்கை என்னன்றது நம்ம உண்மையான வாழ்க்கை என்னன்னு கண்டுபிடிச்சிட்டு வரணும்.
கண்டிப்பா கண்டிப்பா. அது என்ன எனக்கு தோணுச்சு அப்படின்னா, நான் தந்தை கடவுளுடைய திருவுளத்தை நிறைவேற்ற வந்தேன் அப்படின்னு ஒரு கோல் இருந்தது அவருக்கு.
ஆமென்.
இதுக்காக வந்தாரு, அதுக்காக செஞ்சாரு, அதை முடிச்சாரு, அது போனாரு. அப்ப அந்த பணியை அவர் திருத்தூதர் பணிகள் எல்லாருக்கும் திருத்தூதர்களுக்கு கொடுத்தாரு. அதுக்கப்புறம் அதை யாரு செஞ்சாங்க? இப் அப்படி செய்யற மாதிரி இருந்தா ஏன் இந்த உலகத்துல இவ்வளவு பாவங்கள், இவ்வளவு அட்டூழியங்கள், எதுக்கு இவ்வளவு பெருகி இருக்கு? அப்போ எனக்காக கொடுக்கப்பட்ட வேலை என்னன்னு நான் தெரிஞ்சுக்கணும்னு நான் நினைச்சேன்.
சரி, இத்தனை பேர் ஊர்ல எத்தனை எத்தனை பொம்பளைங்க எத்தனை லேடிஸ் இருக்கிறாங்க, எல்லாரும் விட்டுட்டு அது எப்படி உங்ககிட்ட தனிப்பட்ட முறையில பேசினாருன்னு நீங்க உண்மையிலேயே அந்த அந்த ஆணித்தரமா விசுவாசிச்சீங்க?
என்னை விட ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் அந்த உலகத்துல என்ன விட நேசிக்கிற என்ன அப்பா என்ன நேசிக்காம வேற யாரை நேசிக்க போறாங்க?
இல்லையா?
ஓ, அப்பா அப்பா பிள்ளை என்ற உறவுக்கே போயிட்டீங்க.
ஆமா இல்ல, எங்க அப்பாவை நான் எப்படி நேசிக்கிறேனோ அப்படிதான் நான் அவர் பார்த்தேன்.
ஓகே ஓகே. அப்பான்னு பற்றி கொண்டீங்க.
எனக்கு ஆமா, எனக்காக ஒரு மனுஷன் நிர்வாணமா அந்தரத்துல தொங்குறத இந்த அன்பு நான் வேற யார்கிட்டயும் பார்க்கல, வேற யார்கிட்ட அந்த அன்பு எனக்கு தெரிஞ்சது.
ஆமென். ஓகே,
எனக்காகவா அவ்வளோ அடி, எனக்காகவா இவ்வளவு காயம், எனக்காகவா இந்த ரத்தம், நானே உங்களுக்காக செய்யலைன்னா வேற யார் செய்வாங்க?
கண்டிப்பா.
அந்த ஒரு பெரிய ஒரு மனத்தாக்கம் எனக்குள்ள இருந்துச்சு. நான் அறிஞ்ச கடவுளை, நான் அன்பு நேசிச்ச கடவுளை மத்தவங்களும் நேசிக்கணும்னு நான் நினைச்சேன்.
சரி, மத்தவங்க நேசிக்கணும்னு நீங்க சொன்னீங்க, அதுக்கு நல்லதுதான் சிஸ்டர். ஆனா உடனே யாரை சந்திக்கணும், எப்படி சந்திக்கணும்ன்ற ஒரு மனநிலை சிந்தை உங்களுக்கு வந்திருக்கு இல்லையா? யாரை சந்திக்கணும், எப்படி சந்திக்கணும், எப்படி வழி நடத்துவார் அப்பா அப்படின்ற நிலைமை வந்து முத முதல்ல உங்களுடைய ஊழியங்கள் எங்க ஆரம்பிச்சீங்க?
கண்டிப்பா இது எல்லாரும் சொல்லுவாங்க, நான் மத்தவங்க கிட்ட போய் சொன்னேன், மத்தவங்க கேட்டாங்க, மத்தவங்க போனாங்க, நான் மீட்டிங் வச்சு அதெல்லாம் சொன்னாங்க. ஆனா என்னோட வாழ்க்கையில அப்படி இல்லைங்க. நான் அதை முதல்ல கொண்டு வந்தது என் குடும்பத்துல. ஒரு நல்ல மனைவியா, ஒரு நல்ல சகோதரியா, ஒரு நல்ல தாயா இருக்கணுங்கிறது தான் என்னோட முதல் கட்டளை அப்படின்னு தான் அப்பா எனக்கு சொன்னாங்க.
ஓகே, கண்டிப்பா.
கடமையை ஃபர்ஸ்ட் செய்யணும் அப்படின்னு சொன்னாங்க. வெளியே போய் நீ நாலு பேருக்கு நல்லது சொல்லணும் அப்படின்னு சொன்னா ஃபர்ஸ்ட் நீ அதுக்கு ஒரு எக்ஸாம்பிளா நீனு இருக்கணும்.
வீட்டுல முன்மாதிரியா இருக்கணும். கண்டிப்பா.
கண்டிப்பா.
ம், நிறையப்படும்.
மரம் தன் கனிகளால் அறியப்படும்னு சொல்லுவாங்க. இப்போ என் கணவனுக்கு ஒரு நல்ல மனைவியாகவோ என் பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல தாயாகவோ என்னால் இருக்க முடியலன்னா மத்தவங்களுக்கு எப்படி நான் போயிது? என் கண்ணுல அவ்வளவு பெரிய மரக்கட்டை இருக்குமா?
ஓகே.
அந்த மரக்கட்டையை எடுக்கவே எனக்கு வந்து ஒரு அஞ்சு ஆறு வருஷம் ஆயிடுச்சுங்க.
ஓயம்மா.
ஏன்னா அது வந்து
ஓ, உடனே ஊழியம் பண்ணல நீங்க. வந்து அவ்வளவு ஊந்துதல் அந்த தவக்காலத்துல வந்து கூட உடனே எனக்காக மரணம் அடைஞ்சார், எனக்காக தியாகம் பண்ணாரு, எனக்காக நிர்வாணி ஆனார் என்ற எவ்வளவு விஷயங்கள் சொல்றீங்க. ஆனா இவ்வளவு தெரிஞ்சுக்கிட்டு ஒரு சத்தியத்தை உணர்றதே ரொம்ப கஷ்டம்.
ஆமா
உண்மை நீ அறிவீர்கள், உண்மை உங்களுக்கு விடுதலை கொடுக்கும்னு சொல்றாங்க.
ஆமா
ஆனா அந்த உண்மையை அறியறதுக்கே இவ்வளவு நாட்கள் அனுப்போ, இந்த உண்மையை அடுத்தவங்களுக்கு சொல்றதுக்கு உங்களை நீங்க நிறைய ஆயத்தப்படுத்தக்கூடிய நாட்கள் இருந்திருக்குமே.
ஆமாம் இல்லையா? நான் பரிசுத்தப்படணும் இல்லையா?
கண்டிப்பா.
ஆண்டவர் என்னை தெரிந்து எடுத்துட்டாரு. அவர் வந்து என்னை ட்ரெயின் பண்ணணும் இல்லையா? நான் அதுக்கு என்னை ஒப்பு கொடுக்கணும் இல்லையா?
ஓ, அதுக்காக ஒப்பு கொடுத்தீங்க.
என்னை ஒப்பு கொடுத்த ஆண்டவரே, நான் என்னை முழுவதுமா உங்க ஒப்பு கொடுக்கிறேன், என் குடும்பத்தை ஒப்பு கொடுக்கிறேன், என் கணவன், என் பிள்ளைகள், என் உற்றார், என் உணவினர், என் சமூகம் எல்லாத்தையும் நான் கொடுக்கிறேன் ஆண்டவரே. யார் யாருக்கு என்னென்ன தேவைன்றது உங்களுக்கு தெரியும்.
கண்டிப்பா.
நான் எப்படி அவங்க போய் செயல்படணும்னு நீங்க தான் ஆண்டவரே எனக்கு சொல்லி கொடுக்கணும்.
ஆத்ம ஆதாயத்தை குறித்து அதாவது
தாக்கம் அப்பவே எனக்கு வந்துருச்சு.
வந்துச்சு. ஆஹா,
நான் என் ஃபர்ஸ்ட் என் கணவருக்கு தான் அதை வெளிப்படுத்தினேன், அப்புறம் என் பிள்ளைங்களுக்கு.
வெரி குட். ஓகே.
அது அடையாளமா எனக்கு நிறைய ஆசீர்வாதங்கள் கணவன் மூலியமா நிறைய இடத்துல வேலை கிடைச்சது, ப்ரமோஷன் கிடைச்சது, பிள்ளைங்க நல்லா படிச்சாங்க.
திருச்சபை என்பது எது? முதல்ல குடும்பம் தான். அதை கரெக்டா அதை வச்சு அதுல கரெக்டா அந்த பாயிண்ட்ல மூவ் பண்ணிருக்கிறீங்க.
ஆமா, ஏன்னா கிறிஸ்துமஸ் சீசன் அது கரெக்டா பாத்தீங்கன்னா அந்த ஈஸ்டர் சீசன் பாத்தீங்கன்னா எல்லாரும் ஒன்னா சேர்ந்து பாடுகளுக்கு அப்புறம் ஒரு பெரிய விஷயம் நடக்குது.
கரெக்ட்.
கிறிஸ்தவம் இன்னைக்கு உருவானதே அந்த ஈஸ்டர்னாலதான், உருவாகின இடமே அதுதான்.
திருவிழா, ஆமா, ஈஸ்டர், வெரி குட். ஆமா.
சோ அப்ப அதை எனக்கு வந்து ஆஸ் அ கிறிஸ்டியன் அப்படின்னா கிறிஸ்து எனக்குள்ளாக இருந்து என்ன செயல்படுவாருங்கிறத நான் கிறிஸ்தவளா இருந்தேன்.
கரெக்ட்.
கிறிஸ்து எனக்குள்ள இருந்தார்.
ஸோ மொத மொத உங்களுடைய ரட்சிப்பின் உங்களுடைய ஊழிய பாதையிலே நீங்க அநேகருக்கு நற்செய்தி சொல்ல போனீங்க. அதுல ஒரு நல்ல அனுபவம் உங்களுக்கு ஏதாவது இருந்தா சொல்ல முடியுமா?
அப்பா, ரொம்ப பெரிய பெரிய அனுபவங்கள்லாம் அதுல ஆண்டவர் கிடைச்சார். ஆனா ஒரு அனுபவம் அப்படின்னு சொன்னானா, சகோதரன் ரொம்ப டச் பண்ண மிகப்பெரிய விஷயம் என்னன்னா, ஃபர்ஸ்ட் நான் என் ஒரு சகோதரன் நான் சந்திச்சேன்.
ஒரு ஒரு அனுபவம் ஏதாவது ஒண்ணு உங்களை ரொம்ப டச் பண்ணது.
ஆனா அவர் வந்து மரண தருவாயில தான் என்னைய வந்து பாக்குறாருன்னு எனக்கு தெரியாது.
தெரியாது. ம்.
அவங்க எனக்கு வந்து சொல்லும் பொழுது, நான் சாப்பாட்டுல விஷம் கலந்து வச்ச பிறகுதான் நான் உங்களை வந்து பாக்குறேன் அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
தன் பிள்ளைகளோட சாகுற தருவாயில இருந்தாங்க அவங்க. கடைசியா ஆண்டவரை பார்த்து ஒரு பெர்மிஷன் வாங்கணும்னு நினைச்சார் போல இருக்கே, அது எனக்கு தெரியல. அந்த சகோதரன் வந்து கோயில ஜெபிக்கும் பொழுது அவர் சொல்லியிருக்காங்க, இல்ல சகோதரியை போய் பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாருங்க, ஆண்டவர் நம்ம கிட்டதான் எல்லாரையும் கூட்டிட்டு வர்றாரு, நான் யாரையும் தேடி போகல. அவருக்கு தெரியும் போல இருக்கு என்னோட என்னோட அனுபவங்களும் என்னுடைய ஆண்டவருக்கும் எனக்கும் இருக்கிற உறவு வந்து இப்படி
அந்த விஷத்தை விஷத்தை கலந்து சாப்பாட்டுல விஷத்தை கலந்து வச்சவர் கோவிலுக்கு வந்தவர் கோவில்ல கடவுளை பார்க்கணுன்றவரு கரெக்டா அந்த சகோதரிய சந்தேன்ற ஒரு எண்ணத்தை அவரு கொடுத்தாருங்க.
கொடுத்தாரு.
ஓ, கிரேட் கிரேட் கிரேட்.
ஆறு மணி நேரம் கழிச்சு கொடுத்திருக்கிறாரு.
சொல்லுங்க,
சா பொண்ணு நாளைக்கு இல்லைன்னு தெரிஞ்ச மனுஷன் கடவுளை கடைசியா ஒரு முறை பார்க்கணும்னு நினைச்சு இந்த விஷயம் எல்லாம் சொல்லிட்டு அவர் சொன்னாருன்றதுக்காக வந்தாங்க வீட்டுக்கு. ஏன் வராங்க, இவங்க யாரு, இவங்களுடைய எப்படி இருப்பாங்க, இவங்க எங்க இருந்து வந்தாங்க, யார் சொன்னாங்கன்ற எதுவுமே எனக்கு தெரியாது.
உங்க வீடு அவங்களுக்கு எப்படி தெரியும்?
அதுதான் எனக்குமே தெரியாது.
ஓகே ஓகே
இது எதுவுமே எனக்கு தெரியாது. அந்த சகோதரி வீட்டுக்குள்ள வர வரையிலும் இது எதுவுமே எனக்கு தெரியாது. அப்ப உள்ள வந்து அவங்க சொன்னாங்க, நான் உங்களை பார்க்கணும் வந்தேன் அப்படின்னு. சரி, நம்ம எல்லாரையும் எல்லாரும் வரவேற்கணும்ல, ஆண்டவருடைய பிள்ளைங்க வரும்போது நம்மளும் ஒரு சந்தோஷமா வாங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லி அவரு மத்தியானம் ஒரு மணி போல வந்தாரு.
கண்டிப்பா கண்டிப்பா
அதெல்லாம் சாப்பிடுற நேரம் போல. அந்த ஒரு மணி நேரம் போல வந்து உட்கார்ந்த மனுஷன் எங்க தொடங்கினாரு, எங்க முடிச்சாரு, ஆவியானவர் எப்படி வழி நடத்தினாருன்னு இன்னுமே என்னால் அதை திரும்பவும் கொண்டு போக முடியல.
சொல்லுங்க. ஓகே,
ஆறு மணி நேரம் அவரோட உறவாடல். அந்த உரையாடல்ல வந்து அப்போ என்னென்ன காரியங்கள் வெளிப்படுத்தினாரு இன்னும் எனக்கு அது திரும்பவும் சொல்றதுக்கு கூட அந்த ஆறு மணி நேரம் என்ன நடந்தது அப்படின்னு என்னால சொல்ல முடியல.
முடியாது.
ஆனா அந்த ஆறாவது மணி நேரத்துல அவர்கிட்ட இருந்த மாற்றம், எனக்காக ஆண்டவர் இதை செஞ்சிருக்கிறாருன்னா அவருக்காக நான் என்ன செய்யணும்ன்ற எந்த மனநிலை அவருக்கு வந்தது.
கண்டிப்பா அவருக்குள்ள உருவானது. ஓ கிரேட்.
அந்த மனநிலை அவருக்கு வந்தது.
எனக்காக மரிச்ச இயேசுவுக்கு நான் என்ன செய்யணுன்ற ஒரு மனநிலை அவருக்குள்ள. ஓ, ஆறு மணி நேரம் இவ்வளவு பெரிய, அதாவது பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பிரசங்கமே நடந்திருக்கு போல இருக்கு.
வாழ்க்கைய புரட்டி போட்டுருச்சுங்க.
Very good.
அவர் வாழ்ந்த வாழ்க்கை, அவருடைய பிள்ளைகளோடு இருந்த நிலை, குடும்ப சூழ்நிலை.
அவருக்கு என்ன வயசு இருக்கும்?
அவங்க வரும்போது நாற்பத்தி நாலு வயசு இருக்கும்.
நாற்பத்தி நாலு வருஷம் கிடைக்காத ஒரு அனுபவம் அந்த ஆறு மணி நேரத்துல ஆண்டவர் அதாவது ஒரு யூட்டர்ன் அடிச்சிருக்கிறாருன்னா உண்மையில கிரேட்டுங்க. அதுக்கப்புறம் என்ன
மொத்தமா மாத்தி போட்டுட்டாங்க. அன்னைக்கு அந்த வாழ்க்கை பிள்ளைங்க ரொம்ப சின்னவங்க, என்ன நாலாவது அஞ்சாவது படிக்கிற பிள்ளை, மூணு பொம்பளை பிள்ளைங்க அவருக்கு, மூணு பொம்பளை பிள்ளைங்க.
அவருக்கு?
பெரியவங்க என்ன ஒரு எட்டாவது படிச்சிருப்பாங்க. அதுக்கு அடுத்து அடுத்து பிள்ளைங்க இருந்தது.
சி இன்னைக்கு இறந்திருந்தா அந்த நாலு உயிரும் இன்னைக்கு அந்த ஆத்மா எப்படி போய் ஆண்டவர் முன்னாடி நின்னு கூட நம்மளால சொல்ல முடியாது.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
ஆனா ஆண்டவர் ஒரு மிகப்பெரிய கருவியா அவரை பயன்படுத்த என்ன பயன்படுத்தினார்.
ம்.
இன்றைக்கு அந்த மனுஷன் இன்னைக்கு எத்தனை ஆயிரம் மக்களோட ஆத்தும அறுவடைக்கு காரணமா இருக்கிறாருன்றது வந்து அந்த ஆறு மணி நேரம் தான் முடிவாச்சு.
ஓகே, இன்னைக்கு அவரும் ஊழியக்காரர் மாதிரி இருக்கிறாரா?
மிகப்பெரிய ஊழியக்காரனா இருக்கார்.
ஓகே, அதுக்கு அது மட்டும் இல்லாம இப்போ அவங்க அவருடைய அந்த சாப்பாட்டுல விஷம் கலந்து வச்சுட்டு வந்தவருக்கு அதுக்கப்புறம் அந்த சாப்பாட்டை போய் சாப்பிட்டாரா இல்லைன்னா தூக்கி போட்டாரான்றது கூட உங்களுக்கு தெரியாது.
என்ன செய்வாரு, எப்படி செஞ்சிருப்பாரு, கடவுளுக்கு நன்றி சொல்லிட்டே போனார். அவர் சொன்ன ஒரு வார்த்தை, கடவுளுக்காக நான் வந்து கண்டிப்பா செய்வேன். இவ்வளவு நாள் வாழ்ந்த வாழ்க்கை வேறு, உலக பிரகாரமான வாழ்க்கை வாழ்ந்த மனுஷன் இனி என் சூழலில இருக்கிற எத்தனை ஆம்பளைங்களுக்கு நான் வந்து ஒரு முன்மாதிரியாக இருப்பேன், எல்லா அறுவடையும் நான் செய்வேன், ஆண்டவருக்காக நான் இந்த பணி செய்வேன்னு சொல்லிட்டு அன்னைக்கு எடுத்த மனுஷன், அன்னைக்கு எடுத்த பைபிள் இன்றைக்கும் எத்தனையோ பேருங்களுக்கு ஆண்டவர் என்னென்ன ஆசீர்வாதம் கொடுக்கணும்னு நினைச்சாரோ எல்லா ஆசீர்வாதத்தையும் முழங்கால் போட்டு வாங்கிக்கிட்டாங்க.
ம். பாருங்க இறை மக்களே, ஆஹ் இந்த ஒரு சாட்சி நம்ம பார்க்குற போது உண்மையில ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அதாவது பெற்ற தாய் தன் பாலகனை கைவிடுவாளோ, பால் கொடுக்கும் தாய் தன் பிள்ளையை மறப்பாளோ, நான் உன்னை திக்கற்றவனாக விடமாட்டேன், நான் வருவேன் என்று சொல்லி வாக்குத்தத்தங்கள் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கொடுக்கப்பட்டதை இந்த நம்ம திருவிவிலியம் பைபிள்ல நம்ம பார்க்கிறோம்.
Praise the Lord. Praise the Lord.
ஆனா ஒரு ஜஸ்ட் ஒரு நாற்பத்தி நாலு வருஷமா அவர் என்ன சூழ்நிலை இருந்தாரோ தெரியல. ஆனா அந்த நாற்பத்தி நாலாவது வருஷம் தான் ஒரு மரண விளிம்பிற்கு சென்ற பொழுது அந்த மரண விளிம்பிலும் கூட இதோ உனக்காக ஒரு கருவி, உனக்காக ஒருத்தரை நான் ஆயத்தப்படுத்தி வச்சிருக்கிறேன் அப்படின்னு ஒரு நபரை காண்பிக்கும் அளவிற்கு அவ்வளவு பெரிய கடவுள் அவர் இருக்கிறாரு. உண்மையிலே அது ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்கு. நாற்பத்தி நாலு வருஷம் அதை விட்டுருங்க, அது வாழ்க்கையை விட்டுருங்க. அந்த வாழ்க்கையை இழந்து போகக்கூடிய சூழ்நிலையில உனக்காக நான் ஒரு இடத்தை ஆயத்த பண்ணியிருக்கிறேன், அந்த இடத்துக்கு நீ போ அப்படின்னு அந்த ஆவி அவருடைய ஆவியோடு அந்த ஆன்மாவோடு இடர்பட்டு பேசியிருக்கன்னா உண்மையிலே அப்போ அவரும் அந்த இத்தனை ஆத்துமாக்களை ரட்சிப்புக்குள்ள கொண்டு வருவாருன்றது ஆண்டவர் ஏற்கனவே முன்குறித்து வைத்திருக்கணுமா இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா முன்குறித்து வைத்திருப்பார். முன்குறித்து வைத்ததுனாலதான் அவங்களை அழைச்சிருக்கிறார்.
அப்போ அவர் உங்ககிட்ட வரும்போது உங்களை அறிமுகப்படுத்தும் போதோ இல்லைன்னா அவர் பேசும்போதோ உங்களுக்கு ஏதாவது ஏதாவது ஒரு ஊந்துதலோ ஏதாவது தயக்கமோ யார் எவர் என்ற ஒரு எண்ணங்கள் ஏதாவது இருந்ததா?
எனக்கு ஒரு இடத்துல கூட இவங்க இன்னொருத்தர் இவங்க எந்த பேக்ரவுண்ட்ல இருந்து வந்தாங்கன்னா யோசிக்க கூட இல்லை.
வசிக்கணும் இல்லை, வசிக்க விடல
எனக்கு அந்த நிகழ்வு வந்து ஆவியானவர் அந்த ஆறு மணி நேரம் ஆட்கொண்டார், அவ்வளவுதானே தவிர அதுக்கப்புறம் எனக்கு அது திரும்பவும் சொல்லக்கூட இப்ப கேட்டீங்கன்னா எனக்கு அது தெரியாது.
தெரியாது.
என்ன அந்த ஆறு மணி நேரம் பேசின எனக்கு தெரியல.
அப்ப அந்த ஆறு மணி நேரம்ன்றது ஒரு பெரிய கவுன்சிலிங்கா இருக்கு.
Praise the Lord.
எம்மாவுஸ் சீடர்களை எம்ம நீங்க பார்த்து எரிக்கோல இருந்து எம்மாவுஸ் போகும்போது ரெண்டு பேர் பேசிட்டு போகும்போது இயேசு சாமி வந்து நிப்பாரு இல்லையா?
கண்டிப்பா.
அதே போல நீங்க இப்ப நீங்க அந்த ஆறு மணி நேரம் பண்றது எங்கே ரெண்டு பேர் மூன்று பேர் என் பேராலே ஒன்றாக இருக்கிறீர்களோ அவர்கள் மத்தியில நான் இருப்பேன்னு சொல்றாரு இல்லையா?
ஆமென். எங்க மத்தியில் இருந்திருக்கிறார்.
உங்க மத்தியில இருந்திருக்கிறார்ல, இருந்தாரு இருந்தாருன்றது முழு விசுவாசம்.
ஆமென்.
அப்போ நீங்க ஆக்காய் ரெண்டு பத்தொன்பதுல சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ முதல் ஆலயம் இடிக்கப்படுது, ரெண்டாவது ஆலயம் கட்டுறாங்க.
கட்டப்படு.
கட்டும்போது ஆக்காய் ரெண்டு பத்தொன்பதுல சொல்றாரு, முந்தைய ஆலயத்தை காட்டிலும் பிந்திய ஆலயம் மகிமையுள்ளதாக இருக்கும்னு சொன்னாரு.
ஆமென். ஆமென்.
ஆனா முந்தைய ஆலயம் உடைஞ்சு போச்சு, பிந்திய ஆலயம் அழிஞ்சு போச்சு. ஆனா உன்னுடைய சரீரம் தான் நான் தங்குகிற ஆலயம் அப்படின்னு சொன்ன ஆண்டவர் இப்போ உங்க வழியாகவும் உங்க சரீரத்திலே நான் தங்குகிற ஆண்டவர் என்னை உன்னுடைய ஆலயமாக மாற்றிருக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த ஆலயத்தில இடத்துல ஒரு ஆத்மாவை கொண்டு வந்து அந்த அதையும் ஒரு ஆலயமா மாற்றிருக்கிறேன்னா
ஆமென். ஆமென். மாத்திட்டார். நடை, உடை, பாவனை, பிள்ளைங்களுடைய ஆசீர்வாதம், இடம், பொருள் எல்லாத்தையும் மாத்திட்டாரு.
அவங்க பிள்ளைங்களும் இப்ப எல்லாருமே ஆண்டவருக்குள்ள.
பெரிய காலேஜ்ல நல்லா படிக்கிறாங்க.
Okay, very good.
ஊழியம் மொத்தமா செய்யறதுனால. இன்னைக்கு அவர்கிட்ட கேட்டீங்கன்னா நான் ஒரு பைசா கூட சம்பாதிக்கலாமா, ஆண்டவர் தான் எல்லாம் பாத்துக்கிறாங்கன்னு சொல்ற அளவுக்கு ஆண்டவர் அவங்களை கொண்டு வந்துட்டாங்க. கடைசி பாப்பா இப்போ பிளஸ் டூ படிக்கிறாங்க.
Okay. ம்
எந்த இடத்துலயும் தலை குனிவு வைக்காம யார்கிட்டயும் வைக்காம
எத்தனை எத்தனை வருஷம் எத்தனை வருஷம் ஆயிருக்கு இப்ப இந்த நிகழ்வு நடந்து? எத்தனை வருஷம் ஆயிருக்கு?
அஞ்சு வருஷம்.
அஞ்சு வருஷம். அஞ்சு வருஷத்துக்குள்ள எவ்வளவோ மேன்மை நீங்க நேரடியா பார்த்திருப்பீங்களே.
எனக்கு ஆண்டவர் மொத்தமா இப்படி ஒரு அதிசயம் செஞ்சிருக்கிறாருங்கிறது அவங்க மனுஷங்களை பார்த்தா தெரியும், அந்த குடும்பத்தை பார்த்தா தெரியும், எல்லாருமே ஆசீர்வதிக்கப்பட்டதா இருக்கு.
அன்பு இறை நெஞ்சங்களே, அன்பு சகோதரி லீனா அவர்கள், என்ன பேர் சொன்னீங்கம்மா?
ரெக்ஸி லீனா.
ரெக்ஸி லீனா அந்த சகோதரருடைய சாட்சி நம்ம கேட்டிருப்போம். பாருங்க, கடவுள் எந்த நேரத்துல நம்மளை சந்திக்க வருவாருன்னு நமக்கே தெரியாது. மரண விளிம்பில் இருக்கிற ஒரு மனிதர்களை கூட கடவுள் அந்த நேரத்திலையும் கரம் பிடித்து உயர்த்துகிற ஆண்டவராக இருக்கிறார் இல்லையா?
ஆமென்.
அப்ப மரண விளிம்பில் இருக்கிற ஒரு மனிதனை மரண விளிம்பிலிருந்து காப்பாற்றக்கூடிய ஒரு நபர் இருக்கிறார். அவருக்கு என்ன உன் உன்னை குறித்தோ, உன் வரலாறை குறித்தோ, உன் எதிர்காலத்தை குறித்தோ, இதுவரை நீ நிகழ்காலத்தை குறித்தோ எதுவுமே தெரியாத, கடந்த கால, நிகழ்கால, எதிர்கால எதுவுமே தெரியாத ஒரு நபரை ஒரு நபரிடத்தில் ஆண்டவர் அனுப்புகிறார் என்றால் தான் தேர்ந்து கொண்டவர்களை வைத்து ஆண்டவர் ஒரு மாபெரும் அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்வார் என்பதை சகோதரி வழியாக நாம் தெரிய வருகிறது.
ஆமென்.
அது என்றைக்கும் உங்களுக்கு அதே போன்ற ஒரு ஆசீர்வாதம் வேண்டும் என்றால் அதற்காக சகோதரி அவர்களை நாம் இந்த நாளிலே அந்த அழகான ஒரு சாட்சியோடு ஒரு ஜபத்தை செய்து நாம் இந்த நிகழ்வை நாம் முடிவுக்கு கொண்டு வரலாம். நாம் ஜபத்தை தலைவணங்குவோமா? ஜபம் செய்வோம் சிஸ்டர்.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். அன்பு இறைவா, வானக தந்தையே இயேசு கிறிஸ்துவே, எங்களை படைத்து பராமரித்து பாதுகாத்து இந்நாள் வரை கண்ணின் மணி போல வழிநடத்தி வந்திருக்கிற மகா பெரிய இரக்கத்திற்காக தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
எந்த நோக்கத்திற்காக நீர் எங்களை அழைத்திருக்கிறீரோ அந்த நோக்கம் நிறைவேற, இதோ உமது திருவுளம் நிறைவேற எங்களையே உமக்கு அடிமைகளாக ஒப்பு கொடுக்கிறோம்.
நன்றி இயேசுவே, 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 இயேசுவே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமென்.
இறைவா, உமது திருவுளம் நிறைவேற, உமது சித்தம் எங்களில் நிறைவேற நீர் என்ன விரும்புகிறீரோ அதுவாக நாங்கள் மாற உடைந்த பாத்திரமா இருக்கிற எங்களை உமக்கு ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென். ஆம் சுவாமி. எஸ் லார்ட். ஆமென். ஒப்பு கொடுக்கிறோம் சுவாமி.
உமது திருவுளம் எங்களில் நிறைவேறட்டும். நீர் என்ன விரும்புகிறீரோ அதுவாக நாங்கள் மாற ஆண்டவரே, உமது அன்பின் கனிகளாலும் கொடைகளாலும் வரங்களாலும் எங்களை நிரப்பி ஆசீர்வதிப்பீராக.
ஆமென்.
எங்களையும் எங்கள் குடும்பங்களையும் மனுக்குலம் முழுவதையும் நீர் நித்தியத்திற்கு முத்திரையிட்டு பாதுகாப்பதற்காக கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம் எங்கள் உயிருள்ள வானக தந்தையே. ஆமென்.
ஆமென், ஆமென்.
Praise the Lord.
ஒரு சகோதரி நம்ம இன்டர்வியூல எடுத்தோம், அவங்களுடைய சாட்சி சொன்னாங்க. அடுத்து ரெண்டாவது பாகத்துல ஆண்டவருக்கு சித்தமானா, ஆஹ், ரெண்டாவது சித்தமான அடுத்து ஒரு பெரிய அனுபவங்கள் உங்களுக்குள்ள நிச்சயமா இருக்கும்.
Praise the Lord.
அனி நிறைய மலை போல குவிஞ்சிருக்கும் ஆனா இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா
மலை போல குவிஞ்சிருக்கும். நிறைய அனுபவங்கள், நிறைய சாட்சிகள் உங்களுக்கு இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ அடுத்த முறை ஒரு நல்ல நல்ல ஒரு சாட்சியோடு சகோதரி அவர்களுக்கு சந்திப்போம். நன்றி, வணக்கம்மா.
Thank you brother, thank you so.
Thank you, thank
ஆண்டவருக்காக ஒரு வேலை செய்யணும், ஆண்டவருக்காக பணி செய்யணும், ஆண்டவருக்காக ஊழியம்.